இந்த ஆடிப்பட்டம் தேடி விதை என்று சொல்லப்படக்கூடிய பழமொழியானது வேளாண்மை சம்பந்தப்பட்டது, ஒரு விவசாயம் சம்பந்தப்பட்டது, உழவர்களுக்கான பழமொழிதானே. இதற்கும் ஆன்மீகத்திற்கும் என்ன சம்பந்தம்? பெண்களுக்கு கூட கருவுறுவதற்கு அப்படின்னு வரும்பொழுது அந்த மாத விலக்கிலிருந்து அடுத்து வரக்கூடிய 10லிருந்து 20 நாட்களுக்குள்ளாக அவர்கள் கருவடைவதற்கான ஒரு நேரமாக குறித்து வைத்திருப்பார்கள் தெரியுமா? அந்த அறிவியலை இங்கே முன்னிறுத்தி வைத்திருக்கிறார்கள். இன்னைக்கு நாம் என்ன பார்க்க போறோம்னு சொல்லி பார்த்தோம்னா, ஆடிப்பட்டம் தேடி விதை என்று சொல்கிறார்களே, இதன் பொருள் என்ன அப்படிங்கிற ஒரு கேள்விக்கான விடையைத்தான் பார்க்க போகிறோம். இங்கே நமக்கு ஒரு சந்தேகம் என்பது உருவாகலாம். அதாவது இந்த ஆடிப்பட்டம் தேடி விதை என்று சொல்லப்படக்கூடிய பழமொழியானது வேளாண்மை சம்பந்தப்பட்டது, ஒரு விவசாயம் சம்பந்தப்பட்டது, உழவர்களுக்கான பழமொழிதானே. இதற்கும் ஆன்மீகத்திற்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, சர்வ நிச்சயமாக சம்பந்தம் என்பது உண்டு. இது ஒரு தட்ப வெப்பநிலை, அதாவது ஒரு பருவகாலம் சம்பந்தப்பட்ட பழமொழியாக இருந்தாலும், ஒரு புவியியல் அறிவியல் சார்ந்த ஒரு பழமொழியாக இருந்தாலும், இதற்கு பின்னால் இருக்கக்கூடிய ஆன்மீக ரீதியான சூக்ஷ்மத்தையும் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஆன்மீகம் இல்லாத அறிவியல் என்பது ஏது? சரி, நம்ம இதை பற்றி விளக்கமாக பார்த்துடலாம். அதாவது ஆடிப்பட்டம் தேடி விதை அப்படின்னு சொன்னால் நமக்கு அதற்கான அர்த்தம் என்பது புரிகிறது. ஆடி மாதத்திலே இந்த விதைகளை விதைக்க வேண்டும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கா. அதுவும் குறிப்பாக aadi 18 என்று சொல்லப்படக்கூடிய அந்த 18ஆம் பெருக்கு அப்படின்னே சொல்லுவா, ஆடி பெருக்குன்னு சொல்லுவா. அந்த நாளிலிருந்து கண்டிப்பாக விதைகளை விதைக்க வேண்டும், அல்லது அதற்கு முன்னதாகவும் பின்னதாகவும் விதைகளை விதைக்கும் பொழுது நன்றாக விளைச்சல் என்பது பெருகும் என்பது அதற்கான பொருள். ஆனால் இதற்கு பின்னால் இருக்கக்கூடிய ஆன்மீக சூக்ஷ்மம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஆடி மாதம் முதல் தேதி என்று நம்ம பஞ்சாங்கத்தை எடுத்து பார்க்கும் பொழுதே பஞ்சாங்கத்தில் கொடுத்துருப்பா, சர்வ நதி ரஜஸ்வலா 3 தினம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பா. சர்வ நதி ரஜஸ்வலா 3 தினம் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த ஆடி மாதம் முதல் தேதியிலிருந்து 3 நாட்களுக்கு நதிகளிலே புது புனலானது கரை புரண்டு ஓடுமாம். அந்த நதிகள் பார்த்தோம்னா எப்படி ஓடும்னு சொன்னால் நுரை தள்ளிக்கொண்டே ஓடுமாம். அதனால் அந்த 3 நாட்களுமே அந்த நதி நீர் ஆடுவதற்கு ஒரு உகந்த நாட்கள் அல்ல அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருப்பா. இதில் என்ன சார் பின்னாடி வேளாண்மைக்கும் இதற்கு என்ன சம்பந்தம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, தொடர்ச்சியாக அந்த வெயில் காலம் அப்படிங்கிறது போயிருக்கும் தெரியுமா? அந்த சித்திரை வைகாசி மாதங்களில் நல்ல வெயில் அடித்து மண்ணானது நன்றாக இறுகி போயிருக்கும். இந்த ஆனி ஆடி ஆவணி ஆகிய இந்த 3 மாதங்களிலே பெய்யக்கூடிய மழைகளின் மூலமாக அந்த மண்ணானது இளகி இருக்கும். ஆனி மாதத்திலே மழை பெய்து லேசாக இளகி போயிருக்கும். அடுத்து வரக்கூடிய ஆடி மாதத்திலே விதைகளை விதைக்கும் பொழுது அது மிக மிக நன்றாக விளைச்சலுக்கு வருகிறது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பா. சரி சார், பஞ்சாங்கத்தில் ஏதோ ஒரு வார்த்தை குறிப்பிட்டிருக்கு அப்படின்னு சொன்னீங்களேன்னு பார்த்தோம்னா, அந்த ஆடி மாதத்திலே வரக்கூடிய முதல் 3 நாட்களும் ரஜஸ்வலா 3 தினம் அப்படின்னு கொடுத்துருக்கான்னு சொன்னா, பெண்கள் இந்த மாத விலக்கு டைம்ல இருப்பா தெரியுமா, ஒரு 3 நாளைக்கு மாத விலக்குன்னு சொல்லுவா தெரியுமா, அது போன்ற நாட்களாம் அந்த நதி அப்படிங்கிற நதியிலே வரக்கூடிய நீர், அந்த நதிகளை நம்ம ஒரு பெண்ணாகத்தான் உருவகப்படுத்தி பார்க்கிறோம் அல்லவா. காவேரி தாய் அப்படின்னு சொல்றோம், கங்கா மாதா அப்படிங்கிற மாதிரி தானே சொல்றோம். அந்த நதிகளையும் நாம் பெண்களாக பார்க்கிறோம். கங்கா, யமுனா, சரஸ்வதிங்கிற மாதிரிலாம் நதிகளுக்கு நாம் பெயரை வைத்திருப்போம். எல்லாமே பெண்பால் பெயர்களாக இருக்கும். அந்த பெண்கள் இந்த 3 நாட்களும் மாதவிலக்கு நேரத்திலே இருக்கிறார்கள். அதிலிருந்து சரியாக ஒரு 15 நாள் அப்படின்னு வரும் பொழுது, அந்த aadi 18 அப்படின்னு வரும்பொழுது, அதற்கு முன்னரும் பின்னரும் மற்றும் அந்த aadi perukku நாளிலே அந்த ஆடி பட்டத்திலே விதை விதைக்கும் பொழுது அது நன்றாக விளைந்து வருகிறதுன்னு சொன்னா, நமக்கு இந்த ஃபெர்டிலைசேஷன் பீரியட்னு ஒன்று வச்சிருப்பா தெரியுமா. பெண்களுக்கு கூட கருவுருவதற்கு அப்படின்னு வரும் பொழுது அந்த மாத விலக்கிலிருந்து அடுத்து வரக்கூடிய 10லிருந்து 20 நாட்களுக்குள்ளாக அவர்கள் கருவடைவதற்கான ஒரு நேரமாக குறித்து வைத்திருப்பார்கள் தெரியுமா. அந்த அறிவியலை இங்கே முன்னிறுத்தி வைத்திருக்கிறார்கள். இதுபோக ஜோதிடவியல் ரீதியாக பார்க்கும் பொழுது ஆடி மாதத்தினை கடக மாதம் என்ற பெயரிலே அழைப்பார்கள். கடகம் என்ற ராசிக்கு அதிபதி யாருன்னு சொல்லி பார்த்தோம்னா சந்திரன் என்கின்ற கிரகம்தான் அதிபதி. இந்த சந்திரனைத்தான் நீருக்குரிய கிரகமாக சொல்கிறார்கள், நெல்மணிக்குரிய கிரகமாக சொல்கிறார்கள். அந்த சந்திரனுக்குரிய தானியம்தான் நெல்மணி. விவசாயம் தழைக்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கு சந்திரனுடைய ஆதிக்கம் என்பது அவசியம் தேவை. அப்படி சந்திரனை ராசிநாதனாக கொண்ட அந்த கடக மாதத்திலே சூரியனானவர் சஞ்சரிக்கின்ற நேரத்திலே, அதாவது கடகம் சந்திரன் என்பதை நாம் அன்னையாக பாவிக்கிறோம். அந்த அன்னைக்கு உரிய ராசியிலே தந்தையாகிய சூரியன், பித்ருகாரகனாகிய சூரியனானவர் வந்து இணையும் பொழுது அந்த நேரமானது நன்றாக விளைச்சலுக்குரிய நேரமாகவே ஜோதிடவியல் ரீதியாகவும் பார்க்கப்படுகிறது. அன்னையினுடைய இல்லத்திலே தந்தையார் வந்து தங்குகின்ற நேரமாக இந்த நேரமானது பார்க்கப்படுகிறது. ஆக இந்த நேரத்திலே விதையினை விளைக்கும் பொழுது அதிலே வரக்கூடிய விளைச்சல் என்பது அபரிமிதமாக இருக்கும். நம்ம இந்த புவியியல் ரீதியாக பார்க்கும்பொழுது மானாவாரி பயிர் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருப்பா. இந்த ஆடி மாதத்திலே விதை விதைத்து அந்த தை மாதத்திலே அவர்கள் அந்த அறுவடையை செய்வார்கள். மிக நன்றாக விளைச்சல் என்பது இருக்கும். தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பது போலெல்லாம் சொல்லி இருப்பார்கள். அதற்கு பின்னால் இருக்கக்கூடிய ஆன்மீக சூக்ஷ்மம் என்னவென்று பார்த்தால், இந்த சந்திரனுக்குரிய ஆதிக்கம் பெற்ற இந்த மாதத்திலே அந்த சூரியனானவர் பித்ருகாரகனாகிய சூரியன் வந்து தங்கும் பொழுது இந்த நேரத்திலே விதை விதைக்கும் பொழுது அது நல்லபடியாக விளைச்சலுக்கு வரும் என்பதுதான். சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.